முருகா, உன் திருவடிக்கு தொண்டு வாய்ப்பு கொடுத்தாய். ஒவ்வொரு மனிதனுக்குமே ஒரு எல்லை இருக்குது. பிறந்தால் அவன் சாகதான் வேணும் சட்டம் இருக்குது. அது யாராலும் தடுக்க முடியாது. பிறந்தால் அவன் சாகணும். ஆனால் சாகாமல் இருக்க வழி இருக்குது. அது முருகன் தான் செய்வாதே. அப்போ முருகா என்று சொல்லுகின்ற மக்களுக்கு சாக வேண்டிய அவசியம் இல்லை. ஆக அவனுக்கு என்ன சொல்கிறான்? முன் செய்த பாவங்கள் தீரும். முருகா அடிமை காப்பாத்தாயே, முருகா அடிமை காப்பாற்றி சொன்னால் நாம் செய்த பாவங்கள், பல ஜென்மங்கள் செய்த பாவங்கள் தீரும். பாவம் தீராமல் ஒருவனுக்கு தெளிவான அறிவு வராது. இப்போ தெளிவான அறிவு வர்றதுக்கு நாம ஜபம், அன்னதானம். அப்போ அதுக்கு என்ன செய்ய வேண்டும்? முதல் சைவத்தை கடைப்பிடிக்க வேண்டும். பிறகு தம் கையால் வாரத்து ஒருவராவது ஒருவருக்காவது உணவு தர வேண்டும்.
சமாதி வாழ்க்கை அமைகிறதுக்கு திருவருள் வேண்டும், பண்புள்ள மக்கள் தொடர்பு வேண்டும். முதல் வேண்டுவது தூய மனம், அடுத்து வேண்டுவது தயை சிந்தை. தயை சிந்தால் மட்டும் போதாது, கொடுத்துப்பார். மாதம் 2 பேருக்கு சாப்பாடு கொடுத்துப்பார். கொடுக்க வாய்ப்பு இருக்கான்னு பார். அப்படியே கொடுத்தாலும் வாங்குறானான்னு பார். 300-400 பேர்த்துக்கு சாப்பாடு போடுறான்னு சின்ன விஷயம் இல்லை. அவர்களெல்லாம் உயர்ந்த நிலையை அடைந்தவர்கள். இப்போ நான் இந்த தவத்தை முடிக்கிறேன் என்றால் அன்பர் முருகானந்தத்தோடைய உதவி அது. இரவு பகல் போகாது தொண்டு செய்வார். இது முன் ஜென்மத்தில் செய்த புண்ணியம். ஆக ஜென்மத்தை கிடைத்திட்டு விரும்புகிறவர்கள் ரகசியமாக பூஜை செய்ய வேண்டும். சத்தியமாக சொல்கிறேன், உன் கையால் 2 பேருக்கு சாப்பாடு கொடுத்துப்பார். வாய்ப்பு இருக்கா என்று பார். அதை அந்த வாய்ப்புக்கு தரவன் தர்றானா என்று பார். கொடுக்க மனசு இருக்க வேண்டும். அப்படியே மனம் இருந்து கொடுத்தாலும் வாங்குவதற்கு ஆள் வேண்டும். அப்படி கொடுக்கும்போது அவன் சாப்பிட்றதை கண்டு ரசிக்க வேண்டும். அந்த பக்குவம் தலைவன் ஆசி இல்லாமல் வராது.
ஓம் நமச்சிவாய. ஓம் நமச்சிவாய. ஓம் நமச்சிவாய.
ஐந்து கரத்தனை ஆனை முகத்தனை இந்தின் இளம்பிறை போலும் எயிற்றனை நந்தி மகந்தனை ஞான கொழுந்தினை புந்தியில் வைத்து அடி போற்றுகின்றேனே. ஐந்து கரத்தனை ஆனை முகத்தனை இந்தின் இளம்பிறை போலும் எயிற்றனை நந்தி மகந்தனை ஞான கொழுந்தினை புந்தியில் வைத்து அடி போற்றுகின்றேனே. யான் பெற்ற இன்பம் பெருக இவ்வையகம் வான் பற்றி நின்ற மறைப்பொருள் சொல்லிடின். யான் பெற்ற இன்பம் பெருக இவ்வையகம் வான் பற்றி நின்ற மறைப்பொருள் சொல்லிடின். ஊன் பற்றி நின்ற உணர்வுறும் மந்திரம் தான் பற்ற பற்ற தலைப்படும் தானே. ஊன் பற்றி நின்ற உணர்வுறும் மந்திரம் தான் பற்ற பற்ற தலைப்படும் தானே. மூலன் உரை செய்த 3000 தமிழ் ஞாலம் அறியவே நந்தி அருளது. மூலன் உரை செய்த 3000 தமிழ் ஞாலம் அறியவே நந்தி அருளது. காலை எழுந்து கருத்தறிந்து ஓதிடின் ஞாலத் தலைவனை நண்ணுவர் அன்றே. காலை எழுந்து கருத்தறிந்து ஓதிடின் ஞாலத் தலைவனை நண்ணுவர் அன்றே. மாணிக்கத்துள்ளே மரகதச் சோதியாய் மாணிக்கத்துள்ளே மரகத மாடமாய் ஆணிப்பொன் மன்றினில் ஆடும் திருக்கூத்தை பேணி தொழுதென்னு.
கலியுகதவசியே கருணை சக்தியே கலியிடர் போக்கிடும் மகாஞானியே.
கலியுகதவசியே கருணை சக்தியே கலியிடர் போக்கிடும் மகாஞானியே.
அழிவிலாரம்தனை அருளி நாடுமே அமிர்தம் போல் ஆருயிரை காத்துமே.
அழிவில்லாரம் தனை அருளே நாளுமே அமிர்தம் போலாருயிரை காத்துமே.
உயிர் பலி கொலை மது மாது ஊழ்மாயை போக்கி வென்றிட. உயிர் பலி கொலை மது மாது ஊழ்மாயை போக்கி வென்றிட.
தயவுமேல் கொண்டுமே தரும வழிதனை தவமதாய் உலகுக்கு தந்த ஞானியே.
தயவு மேற்கொண்டுமே தரும வழிதனை தவமதாய் உலகுக்கு தந்த ஞானியே.
கலியுகதவசியே கருணை சக்தியே கலியிடர் போக்கிடும் மகாஞானியே.
ஞானியே தவசியே ஞானம் போற்றிடும் நவகோடி சித்தர்கள் போற்றும் யோகியே. ஞானியே அரங்கனே வாழும் அரசனே நால்வர்கள் துணை கொண்ட துறையூர் தேசிகனே, துறையூர் தேசிகனே. கலியுக தவசியே கருணை சக்தியே கலியிடர் போக்கிடும் மகா ஞானியே. துறையூரில் சன்மார்க்கம் வளர்த்திடும் தெய்வீக அருந்தவ அரங்கனே. துறையூரில் சன்மார்க்கம் வளர்த்திடும் தெய்வீக அருந்தவ அரங்கனே. இறைபலம் வேண்டியே உன் வழி எல்லோரும் வந்திட அகப்பை சித்தனும். இறைபலம் வேண்டியே உன் வழி எல்லோரும் வந்திட அகப்பை சித்தனும். சித்தனும் அரங்கனும் புகழை பாடி சிந்தையில் உன்னாமம் செவித்திட. சித்தனும் அரங்கனும் புகழை பாடி சிந்தையில் உன்னாமம் செவித்திட. இத்தரையில் மனமாயை வென்று எல்லா வல்லமை கண்டு உயர்வர். இத்தரையில் மனமாயை வென்று எல்லா வல்லமை கண்டு உயர்வர். கலியுக தவசியே கருணை சக்தியே கலியிடர் போக்கிடும் மகா ஞானியே.
உயர்வுள உன்மார்க்கம் உணர்ந்து உள்வாங்கி உலக மக்களே, உயர்வுள மார்க்கம் உணர்ந்து உள்வாங்கி உலக மக்களே தயவு கூட்டி ஜீவகாருண்யம் தழைக்கவே அரங்கன் ஆசியேற்று. தயவு கூட்டி ஜீவகாருண்யம் தழைக்கவே அரங்கன் ஆசியேற்று.
ஏற்றுமே நடந்து சிறந்து வாழ்வில் ஏற்றம் கண்டும் மாற்றம் கொண்டும். ஏற்றுமே நடந்து சிறந்து வாழ்வில் ஏற்றம் கண்டும் மாற்றம் கொண்டும். பற்று நீக்கி அரங்கன் வழியே பரமானந்த கதி அடைவர் யாவரும். பற்று நீக்கி அரங்கன் வழியே பரமானந்த கதி.